விவசாயிகள் வந்து நாங்கள் வந்து கழுத்துல இது மட்டுக்கு தங்கத்தை பார்க்க முடியாது, தாலி கயிறு தான் பார்க்க முடியுங்கிறதுனால பாருங்க, வெறும் தாலி. 2026ல 2 லட்சத்தை நெருங்குன்னு சொல்றாங்க. தங்க விலையில வந்து யாருமே கண்டுகொள்ளாதனாலதான் இது வந்து உலக நாட்டுல நடக்குது, அங்க நடக்குது, இங்க நடக்குதுன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. தங்கத்தினுடைய விலை பார்த்தீங்கன்னா 2026க்குள்ள 2 லட்சம் போயிடும் அப்படின்னு சொல்லி உலக தங்க கவுன்சில் சொல்லுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான சூழ்நிலை இருக்குது. இதனால என்ன நடக்குது அப்படின்னாக்க, கருப்பு பணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்கத்தினுடைய முதலீட்டில் கொண்டு வந்து இந்திய பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம இன்னைக்கு அரியலூர் மாவட்ட ஆட்சியர் விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாம் என்ன கோரிக்கை வச்சோம்னாக்க, இந்திய பங்குச்சந்தையிலேருந்து ஆன்லைன் வர்த்தகத்தை விலை கட்டுக்குள் வர வரைக்கும், அதாவது தங்கத்தினுடைய விலை கட்டுக்குள் வரும் வரைக்கும் தடை விதிக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யணும்னு சொல்லி இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் எல்லாரும் தாலியோட விவசாயிகள் எல்லாரும் வந்து கையில் தாலி ஏந்தி அவர்கிட்ட வந்து நாங்கள் கோரிக்கையை வச்சிருக்கிறோம். அவரும் வந்து நமக்கு மத்திய அரசுக்கு கோரிக்கை அனுப்புவதாக சொல்லியிருக்காங்க. இது என்ன நடக்குது அப்படின்னா, இனி வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நிலைமையிலேயே எங்களால் இனிமேட்டுக்கு வந்து தாலியை வந்து கழுத்தில் நாங்களா எங்கள் பிள்ளைகளுக்கு திருமணத்துக்கெல்லாம் போட முடியாத ஒரு சூழ்நிலை. 1 லட்சங்கிறது வந்து ஒரு வருஷத்துக்குள்ள 50,000 ரூபாய் ஏறுறதுங்கிறது கடந்த 30 ஆண்டுகளில் இல்லாத ஒரு வரலாறு காணாத ஒரு விலை ஏற்றம். இது எங்களால் தாங்கிக்கவே முடியல. அதனால இனிமேட்டுக்கு மஞ்ச கயிற்றுல தான் வந்து எங்கள் பிள்ளைங்களுடைய கழுத்தில் இருக்குமே தவிர தாலி அப்படிங்கிற பேர் வந்து மஞ்ச கயிறு தான், வேற எதுவுமே இருக்க முடியாது. அதில் தங்கம் இருக்கவே முடியாதுங்கிற அந்த சூழ்நிலையை தான் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட எங்களுடைய கருத்தை எடுத்து சொல்லியிருக்கின்றோம். மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். வெங்காயம் விலை ஏறுனுச்சுன்னா, தக்காளி விலை ஏறுனுச்சுன்னா உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. ஆனால் இந்த தங்க விலை ஏறும்போது மட்டும் எல்லாரும் வாய் மூடி அது உலக அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறாங்க. உலக அளவில் சோறு திங்கிறதுக்கு பிரச்சனை வரும்போது எல்லாம் ஒன்று குடிக்கிறீங்க. கழுத்துல தாலிக்கு இன்னைக்கு எத்தனை பிள்ளைகளுடைய கல்யாணம் இன்னைக்கு வந்து நின்று போயிருக்கு தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு பெரிய மோசமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உலக அளவில் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குங்க. இது அரியலூர் மாவட்டத்தில் தான் நாங்கள் முதல் முறையில் இந்த பிரச்சனையை நாங்கள் கிளப்பியிருக்கிறோம். உலகத்துக்கே நாங்கள் முன்னோடியாக இருக்கிறோம். அதனால தங்க விலையில மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும். தங்க விலை கட்டுக்குள் வர வரைக்கும் ஆன்லைன் வர்த்தகத்துக்கு முழுமையாக தடை விதிக்கணுங்கிறத நாங்கள் கோரிக்கையாக வச்சிருக்கிறோம்.